சூரியனே தேவையில்லை, இருட்டில் உணவை திருடி வாழும் ஜப்பானின் பேய் மலர்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க. பள்ளிக்கூடத்தில் நாம் எல்லாருமே படித்த ஒரு அடிப்படை பாடம் தான் தாவரங்கள் வளர சூரிய ஒளி அவசியம், பச்சையம் மூலம் அவை தமக்கு தேவையான உணவை தாமே தயாரித்து கொள்ளும். இதுதானே இயற்கை நியதி. ஆனால் இந்த இயற்கை விதியை வந்து உடைத்தெறியும் ஒரு விசித்திரமான தாவரம் தான் ஜப்பானில் அடர்ந்த காடுகளில் ஒளிந்திருக்கிறது என்று சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, ஜப்பானின் சில பகுதிகளில் சூரிய கதிர்களையே நுழைய முடியாத அடர்ந்த மரத்தடியில் இவை வந்து வளர்கிறது. பொதுவாக தாவரங்கள் என்றால் நம்மளுடைய நினைவுக்கு வாரது பச்சை நிறம்தான். ஆனால் ஜப்பானின் காடுகளில் வளரக்கூடிய இந்த விசித்திர தாவரங்களுக்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா பச்சையம் கிடையாது. பச்சையம் இல்லாத காரணத்தால் தான் இவை பச்சையாக இருக்கிறது இல்லையா? மாறாக இவை பார்க்கறதுக்கு ஒரு மெழுகு சிலையை போலவே அல்லது கண்ணாடி போல ஒளி வந்து ஊடுருவுமா. அந்த தன்மையுடனோ அல்லது வெண்ணிறமாக அல்லது வெளிர் பிங்க் நிறத்திலையும் காட்சி அளிக்கும். அடர்ந்த காட்டு இருட்டில் காய்ந்த வந்து சறுக்குகளுக்கு இடையே தரையோடு தரையாக திடீரென முளைத்திருக்கும் இந்த வெண்ணிற உருவங்களை வந்து பார்க்கும்போது ஏதோ வந்து காட்டிற்குள்ள ஆவிகள் நடமாடுவது போன்ற தோற்றம் வந்து ஏற்படும். இந்த அமானுஷ்ய தோற்றத்தை வந்து காரணமாக தான் இவற்றுக்கு பேய் தாவரங்கள் அப்படின்னு சொல்லி பேர் வந்ததாம். பார்க்கறதுக்கு அழகாகவும் அதே சமயம் சற்றே பயமுறுத்துவது போலவும் இருக்கும் இந்த மலர்கள் காடுகளுக்கு ஒரே அமானுஷ்ய அழகை வந்து சேர்க்கிறதுன்னே சொல்லலாம். இங்குதான் இயற்கையின் மிகப்பெரிய மர்மம் ஒளிந்திருக்கிறது. இவற்றுக்கு வந்து பச்சையம் கிடையாது. அதனால் சூரிய ஒளியை பயன்படுத்தி உணவு தயாரிக்க முடியாது. பிறகு எப்படிங்க உயிர் வாழ்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காடுகளின் நிலத்தடியில நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாத ஒரு மிகப்பெரிய உலகம் இயங்கியிருக்கிறது. அங்குதான் வந்து பூஞ்சைகளின் ஒரு மிகப்பெரிய வலைப்பின்னல் இருக்கும். பெரிய மரங்கள்ல வந்து வேர்களும் இந்த பூஞ்சைகளுக்கும் இடையே வந்து ஒரு ரகசிய கூட்டணி எப்போதுமே இருக்கிறது. அதாவது மரங்கள் சூரிய ஒளியில கஷ்டப்பட்டு தயாரிக்கக்கூடிய சர்க்கரை மற்றது பிற உணவின் ஒரு பகுதியை தான் வேர்கள் வழியாக இந்த பூஞ்சைகள் எடுத்துக்கொண்டு உயிர் வாழும். இந்த பேய் தாவரங்கள் என்ன செய்யும் தெரியுமா? அந்த பூஞ்சைகளுடன் ஒட்டி கொண்டு அவை மரத்திடம் இருந்து பெற்ற அந்த சத்துக்களை தந்திரமாக திருடி தங்கள் வந்து வளர்ச்சிக்கு பயன்படுத்தி கொள்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா மறைமுகமாக நிலத்தடி பூஞ்சைகளின் உதவியுடன் தான் இவை வாழ்கிறது. சூரிய ஒளியே படாத அடர்ந்த இருட்டில் ஒரு மெழுகுவத்திய போல ஒளிரும் இந்த பேய் மலர்கள் இயற்கை இன்னும் எத்தனை ரகசியங்களை நமக்காக ஒளிச்சு வச்சிருக்கிறது என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக தான் இது இருக்கிறது. தாமாக உணவு தயாரிக்க முடியலைன்னு சொன்னாலும் பிற உயிரினங்களை சார்ந்து அவற்றின் அமைப்புக்குள் ஊடுருவி வாழும் இந்த தாவரங்களின் பிழைக்கும் திறன் வந்து உண்மையிலேயே வியக்க வைக்கிறதுன்னு தான் சொல்லணும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.